அப்போ இந்த இடத்துல முக்கியமாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, தீன் கம்ப்ளீட் ஆயிடுச்சா? ஆமாம், ஆயிடுச்சு. ஆனால் தீன் கம்ப்ளீட் இன்னும் ஆயிட்டிருக்கா? தீனுடைய தொடர்ச்சி இன்னும் படிப்படியாக வளர்ந்துட்டுருக்கா? ஆமாம். ஒரு சில துறைகள் பூர்ணமாயிருச்சு. குடும்பத்துறைகள், ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் ஹயாமத் வரைக்கும் அவ்வளோதான். ரசூல்லாலேருந்து மறுமை நாள் வரைக்கும் ஃபேமிலி வந்து அப்படி தான். ஃபேமிலினா ஒரு அம்மா, ஒரு அப்பா, அது குழந்தைன்னா குழந்தை தான். அவனுடைய ரோல் மாறாது. அதே மாதிரி இபாதத், அதாவது வணக்க வழிபாடுகள். சுபுனா சுபு தான். அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி வருதுல்ல, அதுதான் சுபு எல்லா ஊருக்கும். சரியா? எங்கள் ஊரில் வந்து சுபுங்கிறது 8, 8:15 வர, சூரியனுக்கு அப்புறம் வரும்லாம் கிடையாது. சூரியன் முன்னாடி வர்றது தான் சுபு. அதுதான் 2 ரக்காத்து. புரியுதா? மகரிப்னா சூரியன் மறையும் போது. அப்போது இதில் ஃபிக்ஸடு. ரமலான்னா ரமலான் தான், நோம்புனா நோம்பு தான், ஹஜ்ஜுனா அதே காபத்துல்லா தான். புரியுதா? இதில் எதுவுமே சேஞ்ச் வராது. ஆனால் மனிதனுடைய அந்த சோஷியல் ஸ்ட்ரக்சர் இருக்குது பாரு, இது வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே போகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன இல்லை, இது மாதிரியான நேஷன் ஸ்டேட்டு கிடையாது, நாடுகள் அப்படிங்கிற ஒன்று கிடையாது, இவ்வளோ பெரிய தகவல் தொடர்பு கிடையாது. அதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்களையும் பார்க்குறோம். கரண்ட் இருக்குது, பெட்ரோல் இருக்குது, ட்ரெயின் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் சட்டம் போடுறோம்ல, ட்ரெயினுக்கு சட்டம் போடுறோம், இதுக்கு சட்டம் போடுறோம், டேக்ஸிங் சிஸ்டம் போடுறோம். புரியுதா? அப்போ இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகுது. இதுக்கு அல்லாட்டிருந்து வழிகாட்டுதல் வந்துருச்சா, இல்லை இனிமேல் வரணுமா, இதை எப்படி செய்யணும்? இதுக்கு தான் குரான் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த விஷயங்கள் எல்லா காலத்துக்கும் காமனோ அந்த விஷயங்கள் எல்லாம் பூர்த்தி ஆக்கிட்டான். எது? குடும்பம், தனிநபர் ஒழுக்கம், பொய் பேசுகிறது அன்னிக்கும் ஹராமு இன்னிக்கும் ஹராமு. புரியுதா? இதில் எதுவும் நம்ம ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாது. அது மாதிரி தனிநபர் ஒழுக்க நெறிகள், குடும்ப அமைப்புகள், அதே மாதிரி அல்லாஹ் சார்ந்த வணக்க வழிபாடுகள், இது எல்லாம் இந்த 3 துறைகள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. புரியுதா? இன்னொன்று நாலாவது எடுத்தீங்கன்னா சமூகம், சமூக கட்டமைப்பு, சோசியல் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும், அதுவும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போது கம்ப்ளீட் ஆகாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியல், பொருளாதாரம், இது ரெண்டும் வளர்ந்துகிட்டே போகும். உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ரசூல்லாவை தலைவராக யார் தேர்ந்தெடுத்தா? அல்லாஹ். இப்போ ரசூல்லா போயிட்டாங்க, அடுத்த தலைவர் யார் தேர்வு பண்ணணும்? இந்த கணக்குப்படி அல்லாஹ் தான் தேர்வு பண்ணணும். அதானே கரெக்டு. போன தலைவர் யாரை செலக்ட் பண்ணாங்க? அல்லாஹ் செலக்ட் பண்ணான். அடுத்த தலைவர் அல்லாஹ் தான் செலக்ட் பண்ணுவான். இப்போ பண்ணல, சரி, what is next?
அப்போ யார் லீட் தலைவர், யார் தலைமை தாங்கணும் மனித கூட்டத்துக்கு? அப்போ நம்மளே யார் சிறந்தவரோ அவர் தலைமை தாங்கணும். அப்போ உங்களில் சிறந்தவர் யார்? தெரியாது. ரசூலா அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போனாங்க. எழுதி தரேன்னாங்க, அப்புறம் அல்லாஹ் அதுக்கு பின்னாடி வேணான்னா அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அப்போது உங்களில் சிறந்தவர் யார்? ரசூலா ஹிண்ட்டு கொடுத்துட்டு போனாங்க. யார்? தக்வாவில் யார் சிறந்தவர்னு அதை ரசூலா சொல்லிட்டு போயிட்டாங்க. இது அதாவது 3 டாட் வச்சுட்டாங்க. உங்களுடைய, அதாவது உங்களில் சிறந்தவர் தக்வாவில் சிறந்தவர், புரியுதா? அபூபக்கருக்கு தக்வா இருக்குது, உங்களுக்கு தலைமை தாங்குறவர் உங்களில் சிறந்தவராக இருக்கணும், அவ்வளோதான். இதை மூணையும் கனெக்ட் பண்ணி.